To our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, பின் வருவனவற்றில் கோதாவரி காவேரி நதிநீர் இணைப்பு திட்டம் இணைப்பு திட்டத்தின் ஒரு பகுதி இல்லை. பின்வருவனவற்றில் எது கோதாவரி காவேரி நதிநீர் இணைப்பு திட்டத்தின் ஒரு பகுதி இல்லை? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A Maharashtra, option B Puducherry, option C Karnataka, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி தெலுங்கானா. பின் வருவனவற்றில் கோதாவரி காவேரி நதிநீர் இணைப்பு திட்டத்தின் எது ஒரு பகுதியாக இல்லை? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி மகாராஷ்டிரா. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். உல்லாஸ் கைபேசி செயலி எதனுடன் தொடர்புடையது? உல்லாஸ் கைபேசி செயலி எதனுடன் தொடர்புடையது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ ஆரோக்கியம், ஆப்ஷன் பி கல்வி, ஆப்ஷன் சி பெண்கள் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், ஆப்ஷன் டி கிராமப்புற மேம்பாடு. இன்னைக்கான இரண்டாவது கேள்வி கேள்வி இன்னொரு முறை பார்த்துடலாம். உல்லாஸ் கைபேசி செயலி எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கல்வி. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தகைச்சால் தமிழர் விருதினை பெற உள்ள நபர் யார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Rajamani, option B Anbumani, option C Thirumani, option D Veeramani. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தகைச்சால் தமிழர் விருதினை பெற உள்ள நபர் யார்? கேள்விக்கான சரியான பதில் வீரமணி.
அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி. கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். முதலாவது உத்யோக் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? முதலாவது உத்யோக் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Ratan Tata, option B Gautam Adani, option C Mukesh Ambani, option D Azim Premji. முதலாவது உத்யோக் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ரத்தன் டாடா. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தடையற்ற நடமாட்டத்திற்கான பகுதி எங்கு நிறுவப்பட்டது? தடையற்ற நடமாட்டத்திற்கான பகுதி எங்கு நிறுவப்பட்டது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Punjab, option B Jammu Kashmir, option C Manipur, option D Sikkim. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். தடையற்ற நடமாட்டத்திற்கான பகுதி எங்கு நிறுவப்பட்டது? இந்த கேள்விக்கான சரியான பதில் மணிப்பூர். அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். பத்தாரி பழங்குடி மக்கள் எப்பகுதியில் பெருமளவில் வாழ்கின்றனர்? பத்தாரி பழங்குடி மக்கள் எப்பகுதியில் பெருமளவில் வாழ்கின்றனர்? கேள்விக்கான options: option A Jammu Kashmir, option B Sikkim, option C Rajasthan, option D Arunachal Pradesh. கேள்வியை ஒரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, பத்தாரி பழங்குடி மக்கள் எப்பகுதியில் வாழ்கின்றனர்?
கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஜம்மு காஷ்மீர். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றது பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள பெரிய பொதுத்துறை சுத்திகரிப்பு ஆலை எது? இந்தியாவில் உள்ள பெரிய பொதுத்துறை சுத்திகரிப்பு ஆலை எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ மங்களூரு சுத்திகரிப்பு நிலையம், ஆப்ஷன் பி மதராஸ் சுத்திகரிப்பு நிலையம், ஆப்ஷன் சி ஜெய்ப்பூர் சுத்திகரிப்பு நிலையம், ஆப்ஷன் டி மும்பை சுத்திகரிப்பு நிலையம். இந்தியாவில் உள்ள பெரிய பொதுத்துறை சுத்திகரிப்பு ஆலை எது? கேள்விக்கான சரியான பதில் மங்களூரு சுத்திகரிப்பு நிலையம். அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். உலகில் ஒரு நபரின் நெகிழி நுகர்வு அதிக அளவில் உள்ள நாடு எது? உலகில் ஒரு நபரின் நெகிழி நுகர்வு அதிக அளவில் உள்ள நாடு எது? கேள்விக்கான options: option A Brazil, option B America, option C Iceland, option D India. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான எட்டாவது கேள்வி, உலகில் ஒரு நகரின் நெகிழி நுகர்வு அதிகளவில் உள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஐஸ்லாந்து. அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை போட்டி எங்கு நடைபெற்றது? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை போட்டி எங்கு நடைபெற்றது? கேள்விக்கான options: option A Mumbai, option B Bhubaneswar, option C Jaipur, option D சென்னை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை போட்டி எங்கு நடைபெற்றது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி சென்னை. அடுத்ததா இன்னைக்கான பத்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி, கோடீஸ்வர சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிக எண்ணிக்கையில் உள்ள மாநிலம் எது? கோடீஸ்வர சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிக எண்ணிக்கையில் உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான options: option A Karnataka, option B Maharashtra, option C Uttar Pradesh, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ராஜஸ்தான். கோடீஸ்வர சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிக எண்ணிக்கையில் உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ கர்நாடகா.